இந்த பக்கம் அக்கா காரி ஓடி போய் அவன் புருஷனோட கையை பிடிப்பா. அவனும் பார்ப்பான், இது என்னடா நம்ம பொண்டாட்டியா இது, என்னைக்கும் நம்ம பக்கத்துல வந்து உட்காராதவ இன்னைக்கு நம்ம கையை பிடிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பான். அவளும் நான் நிறைய டைம் நிறைய விஷயங்கள் பேசணும்னு நினச்சிருக்கேன், ஆனால் எனக்கு அதோட டைம் தான் கிடச்சதில்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவா. அதுக்கு அவனும் என் கூட ஒருத்தவங்க இருக்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா யாரோட அழுத்தத்துலேயும் அதை யாரோட ப்ரெஷரும் பண்ணி என் கூட இருக்கணும்னு அவசியம் இல்லை, அவங்க விரும்பி இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அதுக்கு அவளும் யாரோட ப்ரெஷர்லாவது இருந்திருந்தேன் அப்படின்னா அவங்களோட கையை நான் வந்து பிடிச்சிருக்க மாட்டேன், எனக்கு உங்களை பிடிக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறா. அதுக்கு அவனும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கையவும் பார்க்குறான். அவளும் பிடிச்சிட்டு, இங்கே பாருங்க, நீங்கள் எந்த அளவுக்கு என் கையை இந்த அளவுக்கு கெட்டியாக பிடிச்சிருக்கீங்களோ இதை வந்துட்டு நீங்கள் என்றைக்குமே நான் இந்த கையை விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி அவ சொல்லுவா. அதுக்கு அவனும் நான் எப்பயும் அதை பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அப்படியே அவங்க ரெண்டு பேரும் நடந்து போகிறாங்க. இந்த பக்கம் நம்ம ஹீரோ அதை பார்த்துட்றான். பார்த்துட்டு அவனுக்கு செம கோவம் வருது. ஓ, நீ நெருக்கமாக இருக்கும்னு நினைக்கிறியா அவன் ஹஸ்பண்ட் கூட அப்படின்னு சொல்லி யோசிப்பான். அவன் யோசிக்கிற டைமே ஹீரோயினி வந்துருவா. வந்துட்டு என்ன இங்கே நின்னுட்டு இருக்கிய, வா வா கிளம்பலாம், ஷாப்பிங் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவா. அவனும் சரி ஓகே அப்படின்னு சொல்லி சொல்லிடுவான். இந்த பக்கம் நம்ம ஹீரோயின் தூங்கிட்டு இருக்கப்ப நைட்டு பூரா அவன் ஒன்றா போனது தான் நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருப்பான். இவளை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில் அந்த டைமில் நம்ம அக்கா புருஷனும் ஏதோ புக் பண்ணுறதுக்காக வெளியே போயிடுவான். அந்த நேரம் பார்த்து நம்ம ஹீரோ கதவை தட்ட நம்ம அக்கா காரியும் திறப்பா. திறந்தவொடனே அவன் உள்ளே அவள் தள்ளிட்டே உள்ளே போகிறான். ஹம்சா என்ன பண்ணுற நீ, என்ன பண்ணுற நீ அப்படின்னு சொல்லிட்டு அவள் பின்னாடியே போய் செவுத்துக்கிட்ட நிற்பா. அதுக்கு நம்ம ஹீரோவும், நீ உன் புருஷன் கூட ஒன்றா இருக்கணும்னு நினைக்கிறியா, அது உன்னால முடியாது, நான் ஒரே ஒரு விஷயம் பண்ணேன் அப்படின்னா உங்கள் ரெண்டு பேரோட ரிலேஷன்ஷிப்பும் உடஞ்சி போயிடும், உன்னோட ரிலேஷன்ஷிப் ரொம்ப வீக்கான ரிலேஷன்ஷிப்பு, அதனால ஞாபகம் வச்சுக்கோ, நீ வீக்கு, நீ வீக்கு, நீ எப்பயுமே வீக் தான் அப்படின்ற மாதிரி சொல்லுவான். நான் எவ்வளோ வீக்காக இருந்தாலும் சரி, ஆனால் இது தெரியறதுக்கு முன்னாடி நானும் என் ஹஸ்பண்டும் நிம்மதியாக வாழ தான் போகிறோம், அதை நீ பார்க்க தான் போகிற அப்படின்னு சொல்லுவா. அதையும் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் இங்கேருந்து வெளியே போவான். அவன் வெளியே வர்றதை அக்காக்களோட புருஷன் பார்த்துருவான். பார்த்துட்டு நீங்கள் எங்கே இங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். அதுக்கு அவனும் ஒன்றும் இல்லைப்பா, உன்னை தான் தேடி வந்தேன், நீ தான் இங்கே வெளியே போயிருக்க அப்படின்னு சொல்லிட்டு உன் ஒய்ஃப் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுவான். ஆமாப்பா, இப்போ தான் நான் புக் பண்ணுறதுக்காக போனேன், நம்ம எல்லாரும் வெளியே போகிறதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவான். சரி ஓகே, நீங்களும் வந்து என் கூட ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் கூப்பிடுவான். அவனும் நானும் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். சொல்லிட்டு இதெல்லாம் கேட்டுட்டு நம்ம அக்காவோட புருஷன் ரூமுக்கு வருவான். ரூமுக்கு வந்துட்டு ஏன் நீ இப்படி உட்காந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு, சரி ஓகே, நம்ம தான் இந்த இது டிரைவ் போகிறோன்னு சொன்னேன்ல, அதில் நம்மளோட தங்கச்சியும் அவங்களோட ஹஸ்பண்டும் ஜாயின் பண்ணிக்கிறாங்களாம்மா அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அதுக்கு அக்காக்காரியும் ஏன் நம்ம இங்கே வந்து கூட தனியாக போகக்கூடாதா அப்படின்னு சொல்லி கத்துவா. அதுக்கு அக்காவோட புருஷனும் சரி ஓகே, எனக்கு புரியுது, நீ என்ன சொல்ல வர அப்படின்னு எனக்கு புரியுது, ஆனால் அவங்க தனியாக விட்டு நம்மளால போக முடியாது, நம்ம 4 பேரும் ஒன்றா தானே வந்திருக்கோம், அதனால 4 பேரும் ஒன்றாவே போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். இவளும் ஐயோ அங்கே போய் இவன் என்ன பண்ண போறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருப்பா.
அங்கே அப்படி பேசிட்டு இங்கே நம்ம ஹீரோ அவன் ஒய்ஃப் பார்க்கறதுக்கு உள்ளே வரான். அவள் ரெடி ஆகிட்டு இருப்பா. அந்த ஹீரோயினியும் பக்கத்தில் வந்துட்டு, நான் என்ன புண்ணியம் பண்ணனோ தெரியல, அதனால தான் நீ எனக்கு ஒய்ஃபாக கிடச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரொமான்ஸாக பேசிகிட்டு இருப்பான். அதுக்கு நம்ம ஹீரோயினியும், நீ என்ன பாவம் பண்ணன்னு தெரியல, அதனால தான் கடவுள் உன்னை தண்டிக்கிறாரு என்னை கல்யாணம் பண்ணி வச்சு அப்படின்னு சொல்லுவா. அப்படியா, இது ஒரு வேளை தண்டனையாக இருந்தாலும் என்னோட தண்டனை லைஃப் லாங் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் ரொம்ப ரொமான்டிக்காக பேசிகிட்டு இருப்பான்.
நம்ம
இப்போ ஹீரோயினும் என்ன நீ ஏதோ புதுசாக பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்லுவா. அதுக்கு அவனும் சரி ஓகே இது போல நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி நிற்பான். அதுக்கு அவளும் ஓ நீ எதுக்கு பேசுறேன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவா. எதுக்கு நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவும் கேட்பான். நான் நிறைய ஷாப்பிங் பண்ணிடுவேன் தானே, சரி விடு நான் ஷாப்பிங் கம்மியாக பண்ணுறேன், அதுவும் இல்லாமல் நான் இப்போ தனியாக சம்பாதிக்கிறேன், அதனால என்னோட காசே ஷாப்பிங் பண்ணிக்கிறேன், உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவா. ஹீரோ சிரிச்சிட்டு இருப்பான். இந்த பக்கம் நம்ம வில்லிக்காரி ஃபோனில் எதையோ பார்த்து கண்டுபிடிச்சிருவா. ஆனால் அது என்னன்னு தான் நம்மக்கிட்ட காட்ட மாட்டானுங்க. அப்படியே இந்த பக்கம் பார்க்குறாங்க, நம்ம ஹீரோயினி ஹீரோ அக்கா கறி அவ புருஷன் எல்லாரும் ஒன்றா உட்காந்துட்டு இருப்பாங்க. ஒன்றா உட்காந்து ஜாலியாக பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த டைமில் ஒருத்தன் நம்ம ஹீரோவோட லவ்வர், அதாவது அவள் அக்கா கறியை லுக்கு விட அது நம்ம ஹீரோவுக்கு செம்ம கோவம் வந்துட்டு அவங்க கூப்பிட்டு சண்டைக்கு போய் அடிச்சுக்குவாங்க. உடனே அவன் வந்துட்டு அவள் புருஷன்கிட்ட, இந்த மாதிரி உன் பொண்டாட்டி யாராவது பார்த்தா நீ சும்மா இருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். அதுக்கு அவன் புருஷனும், நான் என் பொண்டாட்டி மேலே நம்பிக்கை வச்சிருக்கேன், இதுக்கு நான் சண்டை போடணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிடுவான். சொல்லிட்டு அக்காக்காரோட புருஷனும் போயிடுவான். அவள் பின்னாடி அவள் பொண்டாட்டி, அதாவது நம்ம ஹீரோயின் அக்காக்காரியும் போயிடுவா. அவள் போனோடனே இன்னும் ஹீரோவுக்கு கோவம் வருது, என்ன இவ பாட்டுக்கு போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க. இந்த பக்கம் நம்ம ஹீரோ அடித்தான்ல, அவள் கையில் கொஞ்சம் அடிபட்டிருக்கும். அதை நம்ம ஹீரோயினை பார்த்து ஆயில்மெண்ட் போட்டுக்கிட்டே, நீ ஒன்று பண்ணியிருக்கணும், நீ என் பேரை மட்டும் கூப்பிட்டுருக்கணும், நான் வந்திருப்பேன் அப்படின்னு சொல்லுவா. அதுக்கு அவனும், நான் கூப்பிட்டு தான் நீ வருவியா, நீயே வர வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். அதுக்கு அவளும், இங்கே பாரு, நான் உன்கிட்ட கேட்காம உள்ளே வந்தேன் அப்படின்னா நீங்கள் என்ன தான் திரும்ப கேள்வி கேட்பீங்க, நீ எதுக்கு இதுக்குள்ளெல்லாம் வர அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் நீ என்னை கூப்பிட்டுருந்தா நான் உள்ளே வந்து நின்றுருப்பேன்ல, நான் மட்டும் உள்ளே வந்திருந்தேன்னா அவங்களோட ஒரு எலும்பும் மிஞ்சிருக்காது அப்படின்னு சொல்லி சொல்லுவா. அதுக்கு அவனும் சிரிப்பான். ஆமாம், நீ என் பேரை மட்டும் கூப்பிட்டுருந்தா நான் அவ்வளோ ஸ்லோ மோஷனில் வந்துட்டு அவனுங்க எல்லாத்தையும் தூக்கி வீசியிருப்பேன் அப்படின்னு சொல்லுவா. அதுக்கு அவனும் சிரிச்சுக்கிட்டே இருப்பான். சரி குடு பேண்டேஜ் போடுறேன்னு சொல்லிட்டு ஹீரோயின் சொல்லுவா. இல்லை தேவையில்ல, சின்ன அடிதான் அப்படின்னு சொல்லி சொல்லுவான் அவனும். சரி ஓகே நீ கட்டு போட்டுட்ட அப்படின்னா நானும் என் ஹஸ்பண்ட் ரொம்ப பலசாலி சண்டைலாம் போட்டிருக்கேன்னு சொல்லுவேன்ல அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் சொல்லிட்டு இருப்பா. இந்த பக்கம் நம்ம அக்காக்காரியும் அவள் பண்ணது இது எல்லாத்தையும் நின்று யோசிச்சுட்டு இருப்பான். யோசிச்சுட்டு இருந்தோடனே பின்னாடி அவன் ஹஸ்பண்ட் வந்து கூப்பிட்டோடனே பயந்துருவா. ஏன் ஏன் பயப்படுற அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்பான். ஒன்றும் இல்லை, திடீர்னு கூப்பிட்டோன்னே நான் பயந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவா. சரி இந்தா புடி, உனக்கு பிடிச்ச ஃப்ளேவர் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பான். அவளும் வாங்கிக்குவா. வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போவான். அவளோட பையவும் அவளே வாங்கிக்குவான். அவ்வளோ ஸ்வீட்டான ஹஸ்பண்டாக இருக்கான் அவன். அப்படியே இந்த பக்கம் பார்த்தா நம்ம ஹீரோயினி அக்காக்காரோட அப்பாவை அட்மிட் தான் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேருக்குமே தெரிஞ்சிருக்காது.
அந்த டாக்டர் வந்துட்டு அந்த அப்பாவோட ஒய்ஃப் கிட்ட சொல்லுவாங்க, இவரை உடனே வந்துட்டு அட்மிட் பண்ணணும், இவரோட உடம்பு ரொம்ப சரியில்லை, அன்ஸ்டேபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அவங்களும் யோசிப்பாங்க, என்ன பண்ண போகிறேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் நம்ம அக்கா காரிக்கு நைட்டில் ஃபோன் வரும். உடனே அவன் புருஷன்காரனும் எடுத்து பேசு, கிரணாக தான் இருக்கும், கிரண் எப்பயும் நைட்டு தானே ஃபோன் பண்ணுவா அப்படின்னு சொல்லுவான். அதுக்கு அவளும் யோசிச்சுட்டு அந்த ஃபோனை எடுக்க மாட்டா, கட் பண்ணி வச்சுட்டு அவளும் படுத்துக்குவா. இந்த பக்கம் அவங்க அம்மாவை காட்டுறாங்க, அவங்க ப்ரேயர் தான் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படியே இந்த பக்கம் நம்ம ஹீரோட அக்கா கறி தனியாக உட்காந்து காஃபி குடிச்சிட்டு இருப்பா. அதை பார்த்து ஹீரோ அவகிட்ட வந்துட்டு என்ன உன் புருஷன் ஓடிட்டானா பயந்து அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருப்பான். இங்கே பாரு, லவ் அப்படின்னா சண்டை போட்டு தான் ஜெயிக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவளும் சொல்லுவா. அதுக்கு அவனும் உனக்காக ஒருத்தனை அடிக்கணும் அப்படின்னா அது நான் மட்டும்தான் அடிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். வேற யாரும் உனக்காக இங்கே அடிக்கிற அளவுக்கு யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிட்டு இருப்பான். அதை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அக்கா காரியும் சொல்லிடுவா. அவனும் கிளம்பி வரப்ப அவன் புருஷன்காரன் வந்துடுவான். என்னப்பா நீங்கள் பண்ணிட்டு இருக்க, உங்களோட ஒய்ஃபை தனியாக விட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கேட்பான். அதுக்கு அவன் புருஷன்காரனும் அம்மா உன் ஒய்ஃபை தனியாக விட்டு நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்பான். ஓ பாயிண்டாக பேசுறியா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவும் கேட்பான். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வா காஃபி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவான் அக்காக்காரோட புருஷனும். அவனும் இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம், நான் ஆல்ரெடி நிறையா குடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே டேக் கேர் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவான். அவனும் இந்த பக்கம் உட்காந்துட்டு இருப்பான். நம்ம அக்காக்காரியும் என்ன என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பா. ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருப்பான். நம்ம வில்லிக்காரியும் அவளோட அக்காக்காரோட எல்லா டீட்டெயில்ஸும் கலெக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த காலேஜ்க்கே போயிருப்பா. போயிட்டு அங்கே போய் கேட்பா, அங்கே யாரும் தெரியாதுன்னு சொல்லிடுவாங்க. கடைசியாக அங்கே மேனேஜ்மெண்ட் கிட்டேயே போயிட்டு அதை எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு இருப்பா. அப்படியே இந்த பக்கம் காட்டுறாங்க. அக்காக்காரியும் தங்கச்சிக்காரியும் பேசிட்டு நடந்துட்டு போயிட்டு இருப்பாங்க. ஹம்சா பண்ணது தப்பா தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு அக்காக்காரி கேட்க, இதுல என்ன தப்பு இருக்கு, அவன் உனக்காகவே இப்படி அடிக்கிறான் அப்படின்னா அப்போ யோசிச்சு பாரு, நான் ஒய்ஃப், அப்போ எனக்காக அவன் என்னென்ன பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு ஜாலியாக பேசிட்டு இருக்கா. இந்த பக்கம் அக்காக்காரி ரொம்ப யோசிச்சுட்டு இருக்கா, எனக்கு உண்மைலாம் தெரிஞ்சிச்சுன்னா என்னடா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே இந்த பக்கம் காட்டுறாங்க. அவங்க அம்மா டாக்டரை பார்க்கறதுக்காக உட்காந்துட்டு இருப்பாங்க. டாக்டரும் சொல்லுவார், சீக்கிரமாக உங்கள் ஹஸ்பண்டை ஐசியூக்கு ஷிஃப்ட் பண்ணி ஆகணும், அவர் உடம்பு ரொம்ப அன்ஸ்டேபிளாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்க அம்மாவும் சரி ஓகே அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. இந்த பக்கம் ஹீரோவும் அக்கா கடை புருஷனும் தான் உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அக்கா கடை புருஷனும் சொல்லுவான், இங்கே பாருங்க சண்டை போடுறதெல்லாம் அவ்வளோ பெரிய விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அதனால நமக்கு தான் தேவையில்லாத பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். ஆனால் ஹீரோ, ஆனால் நேற்று நடந்ததை நினச்சி நான் அசிங்கப்படவே இல்லை, நான் நல்லா தான் பண்ணியிருக்கேன், ஏன்னா என்னை சுற்றி இருக்கவங்க மேலே எனக்கு பொசசிவ் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். அப்படியே கட் பண்ணி இந்த பக்கம் அவங்க அப்பாவையும் அம்மாவையும் தான் காட்டுறாங்க. அவங்க அப்பாவோட நிலைமை ரொம்ப மோசமாக போயிருக்கும். அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருப்பாங்க. என்று என்ன பண்ண போறீங்க நீங்கள், பொண்ணுங்கிட்டே சொல்லாமல் தெரிஞ்சிச்சுன்னா அவங்க எவ்வளோ கோவப்படுவாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கேட்குறாங்க. அதெல்லாம் நீ சொல்லாத, நீ சொல்லாமல் எப்படி தெரியும், அவங்க சந்தோஷமா இருக்காங்க, அவங்கள அப்படியே விட்டுரு அப்படின்னு சொல்கிறப்போ நம்ம ஹீரோயினுக்கு கால் வரும். கால் வந்த உடனே அவங்க அப்பா தான் பேசுவார். என்னம்மா எப்படிம்மா இருக்கே அப்படிலாம் கேட்டப்போ நான் நல்லா தான்ப்பா இருக்கேன், உங்களோட உடம்புலாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
அப்படின்னு சொல்லி கேட்பாவ. அதுக்கு அவங்களும் ஓகே தான், நான் நல்லாதாம்மா இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். உடனே சரி ஓகே ஃபோன் அம்மா கிட்டே கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்ன உடனே, இல்லைம்மா அம்மா வெளியே போயிருக்கா, வந்த உடனே நான் கூப்பிட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை எடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃப் கிட்ட சிக்னல் கொடுப்பாங்க. அவங்களும் எடுத்துருவாங்க, கட் பண்ணிடுவாங்க. இந்த பக்கம் ஹீரோயினுக்கு ஒன்றுமே புரியல, என்னமோ தப்பாக இருக்குது அப்படின்னு அவன் மனசில் பட்டுருச்சு. அது பூரா யோசிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அடுத்த நாள் எல்லாரும் எல்லாம் ஒன்றா உட்காந்துட்டு இருக்கப்போ அவள் எதுவுமே பேச மாட்டா, அவள் அதை மட்டும் தான் யோசிச்சுட்டே இருப்பா.
இந்த பக்கம்
நம்ம அக்கா கறிக்கு ஒரு ஃபோன் வரும். உடனே அவனும் பாரு கிரண் தான் ஃபோன் பண்ண எடுத்து பேசு அப்படின்னு சொன்ன உடனே அக்கா கறி கோவம் வந்து இந்தாங்க நீங்களே பாருங்க அது கிரண் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கொடுப்பா. நான் இதை பார்க்கணும்னு நினச்சதுன்னா எப்பயோ பார்த்துருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். இந்த பக்கம் நம்ம ஹீரோயினி காட்டுறாங்க, நைட்டு பூரா தூங்கிருக்கவே மாட்டா, அதை மட்டும் யோசிச்சிட்டே இருப்பா. அடுத்த நாள் 4 பேரும் ஒன்றா உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோயின் எதுவுமே பேச மாட்டா. உடனே அக்கா கடையில் புருஷனும் இன்னைக்கு என்ன சூரியன் கரெக்டாக தான் உதிச்சிருக்கா, ரூமி வாயே திறக்காம உட்காந்துட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதுக்கு ரூமியும் அதாவது நம்ம ஹீரோயினியும் ஒன்றும் இல்லை, நைட்டு பூரா தூங்கல, அதனால எனக்கு கொஞ்சம் தலைவலி அப்படின்னு சொல்லி சொல்லுவா. ஹீரோ நீ ஓகே தானே, எதுவும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். இல்லை இல்லை எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவா. அதுக்கு நம்ம அக்கா புருஷனும் சரி ஓகே சாப்பிட்டு வா, நம்ம டாக்டரை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அதுக்கு அவனும் இல்லை இல்லை தேவையில்லை, நான் ஓகே தான், நான் நார்மலாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவா. உடனே ரூம்க்கு எல்லாரும் வராங்க. ஹீரோ கிட்ட ஸ்ட்ரைட்டாக போயிட்டு இங்கே பாரு என்னை உடனே கராச்சி கூட்டிகிட்டு போ, என் வீட்டுக்கு நான் போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவா. ஏன் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவும் கேட்பான். இல்லை என்னை கூட்டிகிட்டு போனால் கூட்டிகிட்டு போ, இது கூட எனக்காக நீ செய்ய மாட்டியா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இந்த பக்கம் போனவொடனே சரி ஓகே நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவான். இந்த பக்கம் அக்கா கறிக்கு ஒரே சந்தோஷம் தான் இந்த விஷயம் தெரிஞ்சா. அவன் நின்றுட்டு இருக்கா. ஹீரோவும் அவகிட்ட போயிட்டு நீ சந்தோஷமா தானே இருக்க, ரொம்ப நாளாக என் சந்தோஷம் நிலைக்காது, அதனால ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி சொல்கிறான். அதுக்கு நம்ம அக்கா காரியும் நான் எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப thanks சொல்லுவேன், ஏன்னா அவர்னால தான் எனக்கு இந்த அளவுக்கு ஒரு அன்பான புருஷன் கிடச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பா. நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, நீ உன்னோட லவ்ல நான் பாதி இல்லவே இல்லை, என்னோட லவ் எல்லாமே என்னோட ஹஸ்பண்ட் மேலே தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பா. அவனும் உண்மைதான், ஆனால் உன்னோட வார்த்தையில் உண்மை இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருப்பான். அதுக்கு அவளும் யோசிப்பா, இங்கே பாரு உன்னோட லவ் உண்மை, உன்னோட ஹஸ்பண்ட்க்கு மேலே நீ வச்சிருக்க லவ் உண்மை அப்படின்னா என்ன நடந்துச்சோ அதை கொண்டு போய் உன் ஹஸ்பண்ட் கிட்ட எல்லாத்தையும் சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லுவான். இதோட எபிசோட் முடிக்கிறாங்க.